வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ramanathapuram தொகுதியில் ஓபிஎஸ் வெற்றி பெறுவாரா? திடீரென வெளியான தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள். அதாவது பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ராமநாதபுரம் மக்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா 72.9% கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள். ஓகேங்களா? ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிடுகிறார். என்னதான் வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாலும் அதிமுகவை அடையணும் அப்படி இப்படின்னு தன்னுடைய சுயநலத்துக்காக மட்டும் போராடாமல் அதிமுகவில் இருக்கக்கூடிய கடைகோடி தொண்டர்கள் கூட விருப்பத்திற்கு ஏற்றபோர் அதிமுக செயல்பட வேண்டும் என்ற விருப்பத்திற்காகவும் அதிமுகவை சரியாக வழிநடத்துவதற்காகவும் போராடுகிறார் என்றும் கூறப்படுகிறது ஓ பன்னீர்செல்வத்தின் தரப்பினர்கள். இந்த ஒரு சூழலில் ஓபிஎஸ் அவர்கள் பெரும்பான்மையுடன் வெற்றியை பெறுவதற்கு ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் என்று சொல்லியிருந்தால் அவர் எப்பொழுதே கட்சிக்கு புறம்பானவர் என்று சொல்லலாம். ஆனால் அவர் தாமரை சின்னத்தில் போட்டியிடாமல் நம்மளுடைய பாரதிய ஜனதாவுடன் கைகோர்த்து இரட்டை இலை சின்னத்தை வந்து கேட்டு பெற்றார். ஆனால் கிடைக்கல. பலாப்பழம் சின்னம் வந்து பார்த்திங்கன்னா சுயேட்சை சின்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா போட்டியிட்டார். ஓகேங்களா? சுயேட்சை சின்னத்தில் போட்டியிட்டு பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரத்தில் என்ன செய்தார் என்றால், பொதுமக்கள் என்னை நம்பி நீங்கள் வாக்கு செலுத்துங்கள், உங்களுக்கான விடிவு காலத்தை நான் கொண்டு வருவேன் என்று சொல்லி நம்பிக்கையுடன் வந்து பார்த்திங்கன்னா பரப்புரைகளை ஆற்றினார். அதாவது என்ன ஃபார்முலாவை யூஸ் பண்ணனா தேனியில் என்ன பயன்படுத்தினாரோ அதே தான். ஏனென்றால் நீங்கள் வேண்டுமென்றால் தேனியை இருக்கக்கூடிய மக்களை கேட்டு பாருங்கள், கிட்டத்தட்ட ஒன்றல்ல 5 முறை என்னை சட்டமன்றத்திற்கு அனுப்பினார்கள். அங்கு மக்களுக்கான சேவையை, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் செய்து கொடுத்ததன் காரணமாகத்தான் 1 இல்லை 2 இல்லை 5 தடவை தொடர்ந்து பெரும்பான்மையான ஆதரவை அள்ளி கொடுத்தார்கள் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தேனியின் மக்கள். அதேதான் ராமநாதபுரம், இதுவும் என் ஊர் தான், இதுவும் தமிழகத்தின் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய மாவட்டம்தான். கண்டிப்பாக இந்த தொகுதியில் மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தும் நாம் பூர்த்தி செய்யும் வகையில் இருப்பேன் என்பதனை சொல்லிக் கொண்டிருக்கும் நம்மளுடைய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதற்காக வேலைகளையும் தீவிரப்படுத்தி இருந்தார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய வாக்குகளையும் தன் பக்கம் திருப்பி இருக்கிறார் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். இதனால் எடப்பாடி பழனிசாமி என்னதான் மறைமுகமாக 5 ஓ பன்னீர்செல்வம் என்ற பெயரில் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தாலும் கூட பொதுமக்கள் தேடி தேடி ஓ பன்னீர்செல்வம் பலாப்பழம் சின்னத்திற்கு வாக்கு செலுத்தியிருப்பதாகவும் ஒரு சில கருத்து கணிப்புகள் தெரிவிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சமயத்தில் ராமநாதபுரத்தில் பெரும் ஆதரவை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெற்றிருப்பார் என்றும் அதிகபட்சமாக கூறப்படுகிறது. ஏனென்றால் தென் தமிழகத்தில் மிகவும் ஒரு ஆதரவை தன்வசம் தம் செல்வாக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைத்து கொண்டிருப்பவர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதனால் அவருக்கான ஆதரவு என்பது அங்கு அதிகமாகவே இருக்கும் என்று கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக பெரும் விதத்தில் வெற்றியை பெற்று அதிமுகவின் தலைமையை கூடிய விரைவில் கைப்பற்றுவார் என்றும் கூறப்படுகிறது. அதன் பிறகு ஒட்டுமொத்தமாகவே அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கதை முடியுமா அப்படின்றது ஒரு பக்கம் பார்க்கப்படுகிறது. இதன் பிறகு பெரும் விதத்தில் ஜூன் 4ஆம் தேதி வரை நாம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் தேர்தல் முடிவுகள் அப்பொழுதுதான் வெளியாகும். அப்பொழுது வரை நாம் பெரும் விதத்தில் காத்திருப்போம், ஓபிஎஸ் பெரும்பான்மையுடன் வெற்றியை பெறுவாரா அப்படின்றத. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த தினசரி தகவல்களாம் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக்கொள்ளுங்கள். ஆளில் கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்து கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். சேனல் பக்கத்துடன் இணைந்து.